உபகரணங்கள் பழுது அமைப்புகளில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளால் சுமார் 8,322 கியா, யமஹா மற்றும் மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனங்களை ஆய்வுக்காக சாலை போக்குவரத்து துறை ஜேபிஜே திரும்ப பெற அழைப்பு விடுத்துள்ளது. 2010ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரையிலான 5123 ரியோ யூபி மாடல் கியா கார்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாக சாலை போக்குவரத்து துறை இயக்குனர் எடி ஃபட்லி ரம்லி தெரிவித்தார். இந்த வாகனங்களின் ஒரு முக்கிய மின் கட்டுப்பாடு பகுதியில் கோளாறு ஏற்பட்டிருப்பதால் தீப்பற்ற வாய்ப்பு இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். அது மட்டுமல்லாமல் சுமார் 1649 யமஹா MT-09, 1369 tracer 9 GT வகை மோட்டார் சைக்கிள்களில் சென்சர் கருவியில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகள் காரணமாக திரும்ப பெறப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து 149 யமஹா டெனியர் 700 வகை மோட்டார் சைக்கிள்களில் ஏற்பட்டுள்ள கிளக் கோளாறு காரணமாக அவற்றை ஆய்வுக்காக சாலை போக்குவரத்து துறை திரும்ப பெற்றுள்ளது. 2023 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட model S580e, GLC 300 4MATIC, EQS 500, AMG SL 43, EQE 53 மற்றும் EQS 53 என மொத்தம் 32 மெர்சிடிஸ் பென்ஸ் கார்கள் ஃபியூஸ் பெட்டிகளில் கோளாறு இருப்பதை சரி செய்ய திரும்ப பெறப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட மாடல்களை கொண்ட அனைத்து உரிமையாளர்களும் திரும்ப பெறுதல் மற்றும் ஆய்வு விரைவில் செய்யப்படுவதற்கு முன்கூட்டியே திட்டமிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தகவலுக்கு உரிமையாளர்கள் எந்த விற்பனை மற்றும் சேவை மையத்தையும் தொடர்பு கொள்ளலாம் என்று அவர் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.